போலாமா?
ஜானகி, இது பாரு, மோத்தெல்லாம் தொட்டு பாரு, சுடவே.
இல்லையே.
ஜுரம் அடிக்குது.
ஜுரமா?
ஆமா, தலையெல்லாம் வலிக்குது.
சரி, அப்ப நீங்க வர வேண்டாம், நான் வரும்போது மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
நான் சொல்லணும்னு நினைச்சதை நீ சொல்லிட்ட.
நீங்க முதல்ல ரெஸ்ட் எடுங்க, ஜுரம் ஜாஸ்தி ஆயிடும்.
சரிம்மா.
சரி, நான் வரேன்.
ஓ, தலை சுத்துதே. ஓ ஜானகி, ஓ ஜானகி, என்னையே உள்ள வச்சு பூட்டுற.
ஆ, எவனாவது உள்ள நுழைஞ்சிட்டா என்ன பண்ணுவீங்க? நீங்க பாட்டுக்கு படுத்து தூங்குவீங்க.
ஐயோ ஜானகி, நோ தூங்கு பை.
ஏங்க, கொல்லை பக்கம் கதவு திறந்திருக்கு, பூட்டிட்டு படுங்க. என்ன
திறந்திருக்கா?
மணி 9ஆவது, இன்னும் மாமா வரவே இல்ல. அதான் பஸ்ல போறேன் அப்பவே சொன்னேன்.
டாக்ஸி தம்பியோட கார்ல போகணுன்றதுக்காக தான் உன்னை இங்க காலேஜ்ல சேர்த்திருக்கேன். பஸ் லாரியில போறதா இருந்தா கிராமத்திலே போய் படி, சும்மா படிப்போட இருந்துடாத. மாப்பிள்ளை தம்பி உன் பக்கம் வளைச்சு போட பாரு.
நீங்க வேற, அவரு சுத்த முசுடு.
ஆமா, பணக்கார புள்ள ரஃபா தான் இருப்பான், முசுடா தான் இருப்பான். நீ தான் விடக்கூடாது. எத்தனை சினிமா பாக்குறீங்க, எத்தனை புக்கு படிக்கிறீங்க. பெத்த பொண்ண லவ் பண்ணுன்னு சொல்ற முதல்ல அப்ப நானா தான் இருப்பேன். ஏதோ மினிஸ்டர் போயிருப்பாரு, டிராபிக் ஜாமா இருக்கும், லேட்டாவும் வந்துருவாரு.
அப்பா, அக்கா
எங்க நீ காலேஜ் போயிருப்பியோன்னு அறக்க பறக்க ஓடி வரேன். இந்தா ஸ்வீட்.
எதுக்குக்கா?
பட்டணத்துக்கு வந்து இன்னைக்கு தான் முத முதல்ல காலேஜ் போறேன், அதுக்கு தான்.
தேங்க்யூக்கா.
அதை எனக்கு குடுமா.
இது உங்களுக்கு இல்ல, உங்க டாக்ஸி டிரைவர் மாப்பிளைக்கு. எங்க அவரு?
டாக்ஸி டிரைவர் மாப்பிள்ள அப்படி இப்படின்னு சொல்லாத, கோச்சுக்குவார் தெரியுமா? சின்ன மாப்பிள்ளைன்னு சொல்லு.
ஐயோ, ஜானகி எல்லாம் ஒன்னா நிக்கிறாங்க, எல்லாரையும் சமாளிக்கணும்.
வாங்க மாப்பிள்ள, 100 ஆயுசு உங்களுக்கு. இப்பதான் பேசிக்கிட்டே இருந்தோம், நீங்களே வந்துட்டீங்க.
இந்த மாதிரி நோய் நோயின்னு பேசிட்டு இருக்காத, உன் பொண்ணை வர சொல்லு. நான் காலேஜ் போய் விட்டுட்டு சவாரிக்கு போகணும்.
அட நீங்க என்ன தம்பி வேலை செஞ்சு துரும்பாயிட போறீங்க?
பாக்குறதுக்கு அவர் மாதிரியே இருக்காருடி.
ஜாடதான் அப்படியே. பெரிய மாமா குணத்துல சாது புஸ்வானம், இவரு பட்டாசு. வாக்கா. மாமா, இது யார் தெரியுதா?
யாரு?
எனக்கு அக்கா, உங்களுக்கு அண்ணி.
வணக்கம் அண்ணி.
வணக்கம்.
ஆண்டவன்.
இந்தாங்க இந்தாங்க.
என்னங்க?
வாங்கி வாங்கி வாங்கி.
உங்களுக்குள்ள அப்படி என்ன தகராறு? வீட்டுக்கு வாங்க, அண்ணன் வந்து பாருங்க, அவருக்கு வேற உடம்பு சரியில்லை.
என்னது, பெரிய மாப்பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா? வாங்க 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 வாங்க.
என்னங்க வாங்க, அப்படியே போய் பெரிய மாமாவை பாத்துட்டு போலாம்.
ஆமா போலாம்.
பெரிய மாமா சின்ன மாமா அதெல்லாம் பாக்குறதுக்கு நேரம் இல்ல. என் சவாரி நேரம் வச்சு வரியா இல்லையா?
சரி வாக்கா, உன்னையாவது டிராப் பண்ணிட்டு போறேன்.
என்னப்பா?
நீ போமா, சின்ன சிறுசுங்க.
சரி, நீ போ மைத்திலி, நான் கோயில் போயிட்டு வரேன்.
நீ போ பாப்பா. டாடா. முன்னாடி சீட்ல உட்காரு.
ஏங்க என்னங்க? ஓஹோ, இங்க இருக்கீங்களா? நீங்க அப்படியே இருங்க, பத்திரமா வீட்டுல போய் விட்டுறேன்.
வாங்க, உள்ள வாங்க. உங்க அண்ணன் உள்ளதான் இருக்காரு.
நீங்க உள்ள போங்க, நான் போய் காரை நிறுத்தி பூட்டிட்டு வரேன். போங்க.
சரி வாங்க.
ஐயோ,
என்னங்க என்னங்க, உடம்பு சரியில்லைன்னு சொன்னாரு, எங்க போனாரு? ஐயோ என்னங்க?
என்ன ஜானகி?
ஏங்க பாத்ரூம்ல என்ன பண்றீங்க?
குளிச்ச
என்னமோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க.
போயே போச்சு, போயிதே கான்.
சரி வாங்க, உங்க தம்பி வந்திருக்காரு.
எங்க? ஏன் தம்பியா? அவன் என்ன பார்க்க மாட்டானே, என் முகத்துல முழிக்க மாட்டான், இங்கெல்லாம் வந்திருக்க மாட்டான் அவன்.
அட வாசல்ல இருக்காரு, வாங்க
சரி நீ சொல்ற, போ பாக்கலாம்.
வாங்க.
வந்துட்ட.
ஏங்க டாக்ஸி நிறுத்திட்டு வரேன்னு போனாரு, அதுக்குள்ள ஆளை காணோம்.
என்னங்க? அதான் சொன்னேன்ல, அவன் என் முகத்துல முழிக்க மாட்டான். அவன் இருந்தா நான் கிடையாது. கேட்க மாட்டேங்கிறிய.
ஐயோ தப்பு என் மேலதான், அவரை வெளியே நிக்க வச்சுட்டு நான் உள்ள வந்துட்டேன். ஏங்க இன்னைக்கு மட்டும் உங்க தம்பி சரியான சமயத்துக்கு வரல, நான் போட்டிருக்கிற செயின் வளையல் எல்லாம் க்ளோஸ் ஆயிருக்கும்.
என்னங்க? ஏன் என்னாச்சு?
கேளுங்க, நான் கோயில்ல இருந்து வரப்போ ரவுடி பசங்க கத்திய காட்டி என் செயினை கழட்டி இருப்பாங்க.
ஐயோ உனக்கு ஒண்ணும் ஆகலையே.
எனக்கு ஒண்ணும் இல்லைங்க, உங்க தம்பி தான் அவங்க எல்லாரையும் அடிச்சு விரட்டி என்னை இங்க கொண்டு வந்து சேர்த்தாரு. நல்ல மனுஷங்க. அப்புறம் அந்த ரவுடிங்க கிட்ட எல்லாம் அவர் எவ்வளவு நல்லா சண்டை போட்டார் தெரியுமா?
அவனே ஒரு ரவுடி தானே, அவனை ஏன் உங்க அப்பா வீட்டுல வச்சிருக்கான்னு தெரியலையே.
சி பாவம், அவர் என்கிட்ட எவ்வளவு ஆசையா அண்ணி அண்ணின்னு சொன்னார் தெரியுமா?
ஐஸ் வச்சிருப்பான், உங்ககிட்ட 5 10 வாங்கி சாராயம் போடலாம்னு நினைச்சிருப்பான்.
சாராயமா?
ஐயோ அவன் பயங்கரமான குடிகாரன். உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு, அதுவும் வயசு பொண்ணு இருக்கிற வீட்டுல குடி வச்சிருக்காரு. பொழுது விடிஞ்சா போதும் பாட்டும் கைமா இருப்பான்.
நீங்க அனாவசியமா உங்க தம்பிய பத்தி பேசி அவர் பேரை கெடுக்க பாக்குறீங்க.
ஐயே இல்ல ஜானகி, உண்மையிலே சொல்றேன், அவன் ஊறுகாய் இல்லாம ஃபுல் பாட்டிலே குடிப்பானே.
அட அவரை பார்த்தா குடிக்கிற ஒரு மாதிரி தெரியலங்க, நீங்க சும்மா அப்படிதான் பேசிட்டு இருப்பீங்க.
பார்த்தா தெரியாது, தெரிய வைக்கிறேன்.
இப்பதான் உங்களை நினைச்சிட்டு இருந்தேன்.
இதே சொல்லிட்டு இருப்பிய நீ.
என்ன ரொம்ப டயர்டா இருக்கீங்க? காப்பி தான் குடிக்கிறீங்களா?
இந்த பாரு, ராத்திரியான நான் காப்பி எல்லாம் சாப்பிடுறது இல்ல, என்னை பத்தி உனக்கு தெரியாது. சோடா எடுத்துட்டு வா.
ஏன் தாகமா இருக்கா?
அட முட்டா சார், ராத்திரியான ஒரு பாட்டில் குடிக்காம சாப்பிடுறது இல்ல சார்.
ஐயோ, வெறும் வயித்துல ஒரு பாட்டில் சோடா குடிச்சா வயித்துல புண்ணில வரும் மாப்ள.
அட பாவி மாமா, நான் சோடாவை பிராந்தியில கலந்து சாப்பிடுவேன்னு சொல்றேன். இந்த பாருங்க, பொழுது சாஞ்சா நான் போதையில சாஞ்சிருவேன். இதுக்கு மேல நான் அந்த வீட்டுல இருக்கணுமா?
மாப்ள, நீங்க இவ்வளவு பெரிய குடிகாரனா?
தெரிஞ்சிருந்தா வெளியே அனுப்பிச்சிருப்பீங்களா?
முதல்ல கூப்பிட்டு வந்திருப்பேன். இது என்ன கழுத குடி? இப்ப கொண்டாரேன்.
இது கழுத குடியா? எங்க போறீங்க?
இந்தாங்க மாப்ள, இத குடிங்க.
என்னது
ஃபாரின் விஸ்கி, ஸ்காட்ச். காய்ச்சறது இல்ல, கெட்டாலும் மேன் மக்கள் மேன் மக்கள். குடிங்க, எனக்கும் துணையா இருக்கும்.
உங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் இருக்கா?
என்ன கிராமத்துல வேற என்ன பொழுதுபோக்கு?
படுபாவி.
என்ன சொன்னீங்க?
ஒண்ணு இல்ல.
படுவாவின்னு சொன்னீங்க, பரவாயில்ல. நாங்க குடிங்க.
நான் பிராந்தி தான் குடிப்பேன்.
அட பிராண்ட் இல்லைங்க, ரம்மு.
நான் பிராந்தி தானே கேட்டேன்.
என்னது எக்ஸிபிஷன்ல சர்பத்து மாதிரி? இந்தாங்க இதை குடிங்க.
வேண்டாம்.
அட குடிப்பீங்களா?
ஆமா.
அப்புறம் என்ன குடிங்க. அப்படிதான் ஐஸ் போடல, அதான் கசப்பா இருக்கும்.
நான் வரேன்.
இந்தாங்க. தெளிவா இருக்கும். மாப்பிள்ள ஊத்திட்டா எங்க? அங்க.
மாமா மாமா எழுந்துருங்க மாமா.
தலையில வலிக்குது, பிராணத்தை ஆகாதுப்பா.
ஐயோ மாமா, அக்கா வந்திருக்காங்க, எழுந்துருங்க மாமா.
அக்கா யாரு?
உங்க அண்ணி வந்திருக்காங்க, வாங்க.
அண்ணியா எதுக்கு வந்திருக்காங்க?
உங்க அண்ணனை காணுமா?
காணோம். அண்ணா எங்க போயிட்டாரா?
வக்கீல பாக்க நேத்து காலையில வீட்டை விட்டு போன உங்க அண்ணன் இன்னும் வீடு திரும்பலையா? பாவம் அக்கா அழுதுட்டே வந்திருக்காங்க, சீக்கிரம் வாங்க.
என்ன மாமா?
சொல்லுங்க மாப்பிள்ள, உங்க அண்ணி அழுகுறாங்க.
ஓ, ஏன் அழுகுறீங்க? உங்க புருஷன் போன இடத்துல ஏதாவது வேலை இருந்திருக்கும், அதான் லேட்டா இருக்கும், அதான் வந்திருக்க மாட்டாரு. நீங்க போங்க, வந்துருவாரு.
இல்லைங்க, எவ்வளவு லேட் ஆனாலும் ராத்திரி வீட்டுக்கு வந்துருவாரு. இது வரைக்கும் இப்படி ஆனதே இல்ல.
அது போன இடத்துல பார்ட்டி கிர்ட்டி வச்சு தண்ணி கிண்ணி கொஞ்சம் ஓவரா குடிச்சிருப்பாரு, அதனால அங்கேயே தூங்கி இருக்கலாம் இல்லையா?
ஐயா, அவர் குடிக்க மாட்டாருங்க.
அட நான் என்ன பரம்பரை குடிகாரன் நான் சொன்னேன்? போன இடத்துல வற்புறுத்தி இருப்பாங்க, அதான் குடிச்சிருப்பாரு, அவுட்டு.
தம்பி, அவர் உங்களை மாதிரி இல்ல தெரியுமா? பாட்டில தண்ணி கொடுத்தா கூட குடிக்க மாட்டாரு.
ஐயோ இப்ப அதுவா முக்கியம்? அக்கா அழுதுட்டு இருக்கு, யாராவது போய் பெரிய மாமாவை தேடி கண்டுபிடிங்களேன்.
எனக்கு ஒரு மணி நேரம் டைம் கொடுங்க, அவர் கண்டுபிடிச்சு உங்ககிட்ட ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு.
இருங்க, நானும் கூட வரேன்.
ஐயோ நீங்க வேணாம், என் கூட தனியா வந்தா பாக்குறவங்க 4 பேர் என்ன நினைப்பாங்க?
ஏன் வேணாம்? தனியா வந்தா தானே நானும் கூட வரேன்.
ஐயோ நீங்களா?
நானும் வரேன்.
ஐயோ நீயா?
ஆமா, நாங்கெல்லாம் வந்தா தானே நீங்க வசதியா வண்டி ஓட்டலாம். நாலா பக்கம் நாங்க தேடி பாப்போம்.
சரி வந்து தொலைங்க.
கடவுளே, அவர் எப்படியும் கிடைச்சிடணுமே. என்னடி இது, மெட்ராஸ் பூரா தேடியாச்சு, இந்த மனுஷன் இன்னும் காணுமே. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
பயப்படாதக்கா, கிடைச்சிருவாரு.
அண்ணி நீங்க பயப்படாதீங்க, அண்ணனை எப்படியாவது கண்டுபிடிச்சிருவோம். நீங்க 3 பேர் வந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம். நான் தனியா போனேன்னா சந்து கந்தெல்லாம் பூந்து அண்ணனை எப்படியாவது கண்டுபிடிச்சிருவேன். உங்களை வேணா வீட்டுல இறக்கி விட்டுறானே.
என்னங்க தம்பி எங்களை கைட்டி விடுறதுலயே இருக்கீங்களே. நாங்க மட்டும் வீட்டுல போய் நான் நிம்மதியாவா இருக்க போறோம்? பாவம், காணாம போன மாப்பிள்ள என்ன ஆனாரோ ஏதானாரோ, ஆக்சிடென்ட்ல கை கால் போச்சா என்னன்னு தெரியலையே.
அடச்சி, உன் ஊத்த வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா?
அப்ப இப்படி செஞ்சா எப்படி இருக்கும்? நம்ம நேரா போலீஸ் ஸ்டேஷன் போவோம், போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
சொல்லுங்க.
என்ன கதையா சொல்லிட்டு இருக்க மாப்பிள்ளை நேரத்துல இருந்து காணோம், கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுங்க.
சரிங்க, கம்ப்ளைண்ட் ஒண்ணு எழுதி கொடுங்க. நாங்க சிட்டி பூரா இன்ஃபார்ம் பண்ணி தேடணும். ஆமா, அடையாளம் ஏதாவது போட்டோ வச்சிருக்கீங்களா?
நெஞ்சிலேயே இருக்கிறாரே, இந்தாங்க.
என்னையா கிண்டல் பண்றீங்களா? எதிரிலே ஆளை நிக்க வச்சுட்டு இங்க கம்ப்ளைண்டா கொடுக்க வந்திருக்கீங்க.
ஐயோ சொல்லுங்க தம்பி.
சார், அது என் அண்ணன் சார். நாங்க ரெண்டு பேரும் ரெட்டை. அனாவசியமா இவங்க பயப்படுறாங்க சார். அவர் வந்துருவார் சார்.
வந்துருவாருனா நீ தான் ஒளிச்சு வச்சிருக்கியா?
இல்ல.
யோ, முதல்ல நீ போய் வீட்டுல ஏரியா, அப்புறம் எங்க ஆளுங்க உன்னை உங்க அண்ணன் நினைச்சு இங்க இழுத்துட்டு வந்துட போறாங்க.
அவர் சொல்லு நியாயம்தான்.
சரி, எனக்கு ஏதாவது நியூஸ் கிடைச்சா நான் வீட்டுக்கு கான்ஸ்டபிள் அனுப்புறேன். முதல்ல நீங்க வீட்டுக்கு போங்க.
சார், கண்டுபிடிச்சு.